ப்ரோ ப்ரோ ப்ரோ, ஒரு 20 ருபீஸ் இருந்தால் கொடுங்க ப்ரோ, கட்டிங் பண்ணணும் ப்ரோ.
இதே வேலையா போச்சு. சொந்த காசுல வாங்கி குடிங்கடா குடிகார பயலுங்களா.
ஐயோ கலெக்டர் சார், நீங்களா? எங்க கோயிலுக்கு வந்தீங்களா? நான் குடிகாரனா? இப்போ நீ யாரா?
டேய், நான் மதுப்பிரியன்டா.
மதுப்பிரியனா? கலந்து குடிச்சா தீர்த்தம் ஆயிடுமாடா. அதுவும் சாராயம் தான்டா. இதை குடிச்சு நான் இன்னைக்கு சாவ போறேன், நீ நாளைக்கு சாவ போற, அவ்வளோதான்டா.
டேய் அரபோத நாய, அடி வாங்காம ஓடிடுறா.
குடிகாரன் இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அடவோயா, கூலிதான் கூலி, நாங்க வாங்கிட்டா கூலி, நாங்க வருவது இந்த கோவிலு தான்.
எப்பா சாமி, டேய் தெரியாம சொல்லிட்டேன்டா.
காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி பழகு. எக்ஸ்கியூஸ் மீ ப்ரோ, ஒரு 20 ருபீஸ் இருக்குமா ப்ரோ?
எங்களுக்கு தண்ணியில கண்டமில்ல எங்க.